Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்தபடியாக நம்ம சேலத்தை சேர்ந்த அம்மாப்பேட்டை அவர் தெரு. ஆனால் அவ அந்த இதில் இருந்து, அதாவது அவர் பேசும்போதே நான் படிக்கல, அது உண்மைதான், உண்மையை சொல்லி தான் பேசுகிறாரு. ஆனால் அவர் யதார்த்தமாக பேசின பேச்சு வாழப்பாடியில் நான் அவர் பேச மாட்டேன்னு பயந்துட்டு உட்காந்துட்டார். நான் ஃபோர்ஸ் பண்ணி, சார் பேசுங்க சார், உங்கள்கிட்ட திறமை நிறைய இருக்குது, பேசுங்க பேசுங்கன்னு. அவர் பேசின வீடியோ ஏழாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. நல்லா வச்சு புரிஞ்சுங்க. அவ்வளோ அவ்வளோ அற்புதமாக அவருக்கு அந்த பேர் கிடச்சிருக்கு. சரிங்களா? அந்த சங்கத்தில் அதிக பேர் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பார்க்கறது பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனால் ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பின அவரை அவர் பேசுனது ஏழாயிரம் பேர் பார்த்துருக்குங்கிற போது ரொம்ப விய வியப்பாகவும் இருந்துச்சு. ரெண்டு பேர் ஏகப்பட்ட பேர் சென்னையிலிருந்தும் ம மலேசியாவிலேருந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி இது பண்ணுறாங்க. அவர் ஃபோன் போட்டால் எடுக்கவே மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணாங்க என்கிட்ட. அப்புறம் நான் மறுபடியும் கூப்பிட்டு, சார் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க சார், வேறு ஏதாவது நம்பர் இருந்தால் கொடுங்க, அவங்க என்னைய போட்டு தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போது வாய்ப்புங்கிறது எல்லாத்துக்கும் பிரபஞ்சம் கொடுக்குங்க. யாருக்கும் நம்ம கொடு நம்மளா இப்போ இந்த மேடையில் வந்து உட்கார வாய்ப்புனா அவர் நினைச்சாருன்னா உட்காரதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிருக்கலாம். ஆனால் உட்காரதுக்கான வாய்ப்பு கொடுத்துருச்சுல, அப்போ கண்டிப்பாக பப்ளிசிட்டி ஆகிற வாய்ப்பு உறுதியாக இருக்கும். அதை யாரும் தடுக்கவோ மறுக்கவோ முடியாதுங்க. இன்னைக்கு இப்போ அப்படி இருக்கிறவங்க நாளைக்கு இப்படி இருப்பாங்க, நாளைக்கு இப்படி இருக்கிறவங்க நாளைக்கு வேற மாதிரி போவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன பப்ளிசிட்டி தாங்க ஒரு மனிதனை உயர்த்தும். சரிங்களா? யாரும் வந்து குறைவாக மதிப்பிட வேண்டாம் தயவு செய்து. ஆனால் அவர் குறைவாக மதிப்பிட்டுட்டு அவர் கிட்ட வர்றதுக்கே பயந்துக்கிட்டு இருந்தார். நான் தான் ஃபோர்ஸ் பண்ணி கண்டிப்பாக வாங்க சார், உங்களுக்கு நிறைய திறமை இருக்குது, ஏதோ ஒரு வகையில் பிரபஞ்சம் உங்களை கூட்டி போகணும்னு நினைக்குது, அதுக்கு வாய்ப்பு பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி வரவழைச்சேன். வந்திருக்காரு ஐயா. இப்போ பேச அவர் பாணியில் அவர் பேசுவார். சரிங்களா?
இப்பொழுது என்ன மைக்கு சவுண்டு இவ்வளோதானா, இல்லை நான் வேகமாக பேசணுமா? சவுண்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். காலையிலேருந்தா மியா மியாங்குது. அதாவது இப்போ சேலம்னா நானும் சேலம், அவரும் சேலம். எங்கள் ஊர் நல்ல ஊர், ஏரி குளங்கள் நிறைந்த ஊர், தங்கமாக நெல் விளையும் ஊர். அது மாதிரி சேலத்துலேருந்து அவர் வந்திருக்காரு. அவருக்கு நான் ஒரு இது இன்றைக்கி ஒரு பட்டம் ஒன்று கொடுக்க போகிறேன் அவருக்கு. அவர் வெறும் சண்முகமாக இருந்தவர் இன்னையிலிருந்து சக்தி சண்முகம் அப்படிங்கிற பேரில் அவர் அழைக்கப்பட வேண்டும். இன்னையிலிருந்து அவர் சக்தி சண்முகம், சக்தி சண்முகம், சக்தி சண்முகம். சரிங்களா? சக்தியும் சண்முகமும் ஒன்று சேர்ந்தா, அதாவது சக்தி தான் வேல் கொடுத்து முருகனுக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் திருச்செந்தூரில் அவருடைய புகழ் உலகமெல்லாம் பரவி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு ஒரு நிகராக திருச்செந்தூரும் அதே மாதிரி சமயபுரமும் இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பாக ஜொலிச்சிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு காரணம் சக்தியும் சண்முகமும் சக்தியும் சரவணனும் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுனால தான். அது மாதிரி இன்னையிலேருந்து அவருடைய பலம் வந்து பன்மடங்கு கூடும். அவருடைய புகழ் வந்து உலகமெல்லாம் வந்து பரவும். மலேசியாங்கிறது வந்து ஒரு சின்ன நாடு. இது பெரிய பெரிய நாட்டுக்குள்ளே இருந்தாலும் அவருக்கு நிறையா ஃபோன் வரும். ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். அது யார் ஃபோன் பண்ணாலும் சரி, என்னங்க ஐயான்னு சொல்லி கேட்கணும். எடுக்காமல் விடுறது வந்து அது தப்பு. அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, கூப்பிட்டாங்கன்னா என்னங்க ஐயான்னு சொல்லி நம்ம கேட்கணும். சைலண்டில் போட்டுருங்க. திருப்பி கால் வந்திருந்ததுன்னா பார்த்துட்டு எதுக்குங்க ஐயா கூப்பிட்ருக்கிறீங்கன்னு கேளுங்க. அவங்களுடைய கோரிக்கை இருந்தால் நிறைவேற்றி வைங்க. இல்லைன்னா நான் ஒரு வாரம் ஆகும்னு சொல்லுங்கள், பத்து நாள் ஆகும்னு சொல்லுங்கள். பட்டு எல்லார் மனசும் நோகாத அளவுக்கு கேட்குற லைனுக்கு நம்ம வந்து ஒரு ஆன்சர் பண்ணணும். அதை கொஞ்சம் பண்ணுங்கள். இப்போ கம்ப்ளைண்ட் வந்தது பார்த்தீங்களா உங்கள் மேலே என்னென்னு வந்தது? ஃபோன் போட்டால் அவர் எடுக்க மாட்டாருங்க. ரவிக்கு ஆயிரத்தெட்டு வேலை, அவர் வந்து கிளறிட்டு இருக்கிறாங்க. நாளையிலேருந்து ரவி வந்து யாரும் கூப்பிட மாட்டாங்க. காரணம் என்னென்னா இனிமேல் நீங்கள் ஃபோன் எடுக்க போகிறீங்க. இன்னையிலேருந்து நீங்கள் சக்தி சண்முகமாகிட்டீங்க. வாங்க வந்து சிறப்பான சொற்பொழிவை கொடுங்க. உங்களுடைய புகழ் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு நாடுக்கும் பரவணும். வாங்க.
வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. ஜெயக்குமார் அவர்களுக்கும் நன்றி. ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கும் நன்றி. வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. எல்லோரும் நலமாக வாழ வேண்டும். அதற்கு தெய்வத்துக்கு அடுத்தபடியாக ஜோடர் தான். எல்லாரும் தெய்வத்தை வணங்குறீர்கள். அந்த தெய்வம் உங்களை திரும்பி பார்க்குதா? எல்லாத்தையும் பார்க்காது, பாதி பேர்த்த தான் பார்க்கும். அந்த பாதி பேர்த்த பார்க்காதவங்க ஜோடை தான் வந்தாகணும். அந்த ஜோதிடரும் வில்லங்கமானவங்களாக இருக்கக்கூடாது. அடுத்தவங்களை காப்பாற்றுறதுக்கு தான் ஜோடம் கற்றுக்கிறதே. நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த தொழில் செய்யலை. நம்மக்கிட்ட கடவுள் இருக்கார், பணம் அனுப்புவார். இந்த துணியெல்லாம் காசு இருந்தால் வாங்கிக்கலாம், காசு இருந்தால் அழகு பண்ணிக்கலாம், எண்பது வயசை எழுபதாக பண்ணிக்கலாம். அதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. ஜனங்க நிம்மதியாக வாழணும். அதுக்கு என்ன வேலை? ஒருத்தன் அழகாக இருப்பான், நாலு குழந்தை இருக்கும், ஒரு ஜாதகம் தான் வேலை செய்யுதா? நாலு ஜாதகத்துலேயும் வில்லங்க இருக்கும். யாரும் அதெல்லாம் சொல்கிறது கிடையாது. நாலு ஜாதகம் பார்த்துட்டு உனக்கு ஒரு கோடி ரூபா சொத்து இருக்குது, அறுபது லட்ச ரூபா நீ கடன்பட்டுருக்கிற, உருப்பிடுவியா? அதாங்க தெரியாது வாங்கிட்டேன். அறுபது லட்ச ரூபாய்க்கு ரெண்டு வருஷம் வட்டி கட்டுவோம், கட்டணம் போயிடும். முன்கூட்டி எனக்கு தெரியும். அதுக்காக நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்க மாட்டேன், என்னை கேவலமாக தான் எடுத்துக்குவேன். இப்போ ஊரில் இவ்வளோ பேர் இவ்வளோ அழகாக இருக்காங்க, இவ்வளோ நொந்து போயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தான் ஜோதிடம் கட்டம். ஒரே கட்டம் வாழ வைக்குதுங்கிறது உலகத்திலேயே கிடையாது. பிள்ளைங்க இருக்குது, குழந்தைங்க இருக்குது, பேர குழந்தைங்க இருக்குது. இந்த குழந்தைகளும் உன் தாய் மாமன் கட்டில் படுத்திருக்கானாம்பை.
ஆமாங்க, எங்கள் பிறந்தவனுக்கு நாற்பது வயசு ஆகுது, குழந்தை பிறந்து ஆறு மாதம் தான் ஆகுது. இதில் தாய் மாமும் கட்டிலோடு படுத்துக்கணும், கட்டிலோடு தான் படுத்து கட்டிலோடு தான் படுத்துருக்கிறாரு. சரி, அதுக்கு ஏதாவது முடிவு உண்டுங்களா? மூணு மாதம் ஆச்சு, எல்லா டாக்டரும் பார்த்தாச்சு, பெங்களூரு, கோயம்புத்தூர். ஒரே ஒரு ஆயிரம் ரூபா பரிகாரத்துலேயே அந்த டாக்டர் மூளை வேலை செய்கிற அளவுக்கு சொல்லிவிடுவேன். பழைய டாக்டர்கிட்டே போங்க, அந்த டாக்டருக்கு மூளை வேலை செய்ததில்ல பார், அந்த மருந்து வேலை செய்யும். கரெக்டாக ஒரே வாரத்தில் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னை கையெடுத்து கும்பிடுவாங்க. நான் ரெண்டாவது தான் படித்தேன். ஜோதிட பக்கம் நான் படித்ததே கிடையாது. தெய்வம் அறிய ஜோதிட பக்கம் நான் படித்தது கிடையாது. பஞ்சாங்கத்தோடு சரி, இயற்கை எனக்கு ஏதோ கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினச்சி சரி இதுதான் சாப்பாடு போடுது, இதில் கொஞ்சம் புகழ் இருக்குது. ஒரு போர்டு கிடையாது, விசிட்டிங் கடை கிடையாது. இந்த மாதிரி சொக்காயை போட்டுக்கலாம் ஜோசியம் பார்க்க மாட்டேன். பொட்டுக்கிட்டலாம் வச்சு நல்லா சும்மா வேஷ்டி கட்டிக்கிட்டு சாதாரணமாக உட்காந்துருப்பேன். ஆனால் என்னை நம்புவாங்க. மறுபடியும் வரும்போது கையெடுத்து கும்பிடுவாங்க. மறுபடியும் இன்னும் ரெண்டு குடும்பத்தை கூப்பிட்டு வருவாங்க. நாலு தடவை வந்த பிற்பாடு தான் நானே என்னை ஜோசியன்னு நம்புவேன். ஒரே தடவையில் நம்ப மாட்டேன். எத்தனையோ ஜோசியர் இருக்காங்க, நம்மளை உடனே புகழாக பேசி நம்பிடுறதா? நாலு தடவை அவராட்டம் வரணும். நாலாவது தடவை வரும்போது தான் நீங்கள் சொன்னது தாங்க நடந்தது, இதுக்கு என்ன வழி, இதை நாங்கள் இப்படியே பிழைக்கணும், இதில் கீழே போகக்கூடாது. கீழே போகாத இருக்கிறதுக்கு என்கிட்ட பல வழி இருக்குது. இன்றைக்கி ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம், ஒரே மாதத்தில் ஆயிரரூவா சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்லுவேன். அந்த ஆயிரத்தில் ஐநூறுரூவா நிற்கணும், அதுதான் வாழ்க்கை. கௌரவமாக ஒரு பொண்ணு அழகாக இருக்குது, பிறந்ததுலேருந்து அழகாக வளருது, இருபது வருஷம் வரைக்கும் தெருவே சொல்லுது, இந்த பொண்ணுக்கு அருமையான மாப்பிள்ளை கிடைக்கும். எந்த மாப்பிள்ளை கிடைக்குது? வில்லங்கமான இடத்த கூட சேர்த்து போடுவான் பெத்தவன். எங்களுக்கும் தெரியலைங்க, விசாரித்தோம், நல்ல குடும்பம் கொடுத்தோம், ஒரே வருஷத்தில் தூக்கு போட போயிடுச்சு, கூப்பிட்டு வந்துட்டோம். எடுத்ததும் தெரியும் எனக்கு, எவரோ பேர் தப்பிச்சிருக்காங்க. எனக்கு எழுபத்தி மூணு வயசு, அனுபவம் முப்பது வருஷம். எந்த புஸ்தகத்தையும் நான் வாங்கி பெரட்டு பெரட்டு பெரட்டதே இல்லை. ஒரு இவ்வளோண்டு படிச்சேன்னா அப்படி தலை சுத்தம். புஸ்தகத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம அறிவு என்ன வேலை செய்யுது அதே. இந்த கட்டத்தை விரித்து பார்த்ததுமே சொல்லிவிடுவேன். ரெண்டு கட்டத்தை விரித்து பார்த்தோமா அந்தரம் கிந்தரம் வருஷம் எதுவுமே பார்க்க மாட்டேன். என்ன அவங்க வீட்டில் ஒருத்தர் காணா போய் வரலன்னு வருது, போனவங்க வரல, எப்போ செத்தாங்கன்னே தெரியல, குலதெய்வம் உண்மை இல்லை, கம்மி வயசில் ஏழு எட்டு உயிர் போய் ஒரே ஜாத்தியில் சொல்லிவிடுவேன். இதை தப்பிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்குது. அவங்க நம்மளை நம்பினா நம்பினா வழி இருக்குது. ஆயிரம் ஐநூறுக்கே இதுதான் ஊரில் நடக்குது முக்காவாசை. இதை தான் அந்த வீடியோலையும் பேசலை. அதனால் அவங்க பணக்கார ஆயே தீரணுங்கிறதுக்கெல்லாம் என்கிட்ட வழி இல்லை. சம்பாதிக்கிறதுல பாதி நிற்கிறதுக்கு வழி உண்டு, பணக்காரர் ஆகிறதுக்கு விதி இருக்குது. நீ பல கடவுளை போய் கும்பிட்டாக்கா அள்ளி கொடுத்துருவா, பொட்டி பொட்டியாக பணம் வந்துடுமா? பார்க்கலாம் வர்றத. விதின்னு ஒன்று இருந்தால் பணம் வரும். நாம் முயற்சின்னு ஒன்று இருந்தால் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் வரும். அந்த ரெண்டாயிரத்தில் ஒரு ஆயிரம் வச்சு பிழைக்கிறது தான் ஜோதிடம் தெய்வம்.
ஒரு பத்து லட்சம் சீட் போடுறேங்க, கடைசி மட்டும் போட்டு எடுக்கிறேன், மூணே மாதத்தில் எடுக்கலை, நீங்கள் சொன்ன பரிகாரம் எங்களுக்கு வேலை செய்யுது. ரெண்டாவது தடவை மூணாவது தடவை இந்த பத்து லட்சம் எடுத்தோட்டி வந்து சொன்னால் தான் நான் நம்புவேன். ஓ, நாம் ஜோசியர் தான் போல் இருக்குது இவங்களுக்கு. முதல்ல நான் நம்ப மாட்டேன். நீங்கள் பத்து லட்சத்துக்கு எடுத்துட்டோம், நீங்கள் ஒரு ஆள் சொல்லி தான் இத்தனை வாழ்க்கையிலே பத்து லட்ச ரூபாய்க்கு கண்ணில் பார்க்குறோம். ஆச்சரியமான ஆச்சரியம்பாங்க. எனக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுப்பாங்க, ஐயாயிரம் கேரண்டியாக கொடுப்பாங்க அப்படின்னு. ஒரு போய் காரு பெங்களூர்லேருந்து நாலு காரு செல்போனில் அனுப்பலாம். இந்த கலர் வேணாம் ஐயான்னு, இல்லை இந்த கலர் தான் முடிவு பண்ணிட்டேன்னா சரி எடு, ரெண்டே மாதத்தில் அந்த இடத்துலேயே ஒரு கூட்டம் கூடுன்னு. இல்லைண்ணா அதெல்லாம் நான் பத்து வருஷமாக கார் ஓட்டுறேன். அதே மாதிரி கூடிச்சு வேணான்னா விட்டுறணும். அதுக்காக அவங்க நமக்கு எதிரி இல்லை. ஒரு ஆயிரரூவா அனுப்புவாங்க, ஐநூறுரூவா அனுப்புவாங்க, அது ஒரு பெரிய காசாக. அவங்க வீணாக போகக்கூடாதுங்கிறது தான் ஜோசியம். நாம் நல்லா இருக்கணும், நாமளே தான் பிழைக்கணும், நமக்கு அவங்க லட்சக்கணக்கில் அனுப்பணுங்கிறதெல்லாம் ஜோசியம் இல்லை. நம்மகிட்ட கடவுள் இருக்கார், அவர் தருவார். வர்றவங்க தான் தரணுங்கிற ஒன்றும் அவசியம் இல்லை. ஐநூறுரூவா கொடுக்குறாங்களா, கொஞ்ச நேரம் தான் அது நினப்பில் இருக்கும். அந்த ஐநூறுரூவாய் கொடுத்து நாம் சொன்ன பலன் தெருவில் நாலு வீட்டில் சொல்லிவிடுவாங்க, இப்படி ஒருத்தர் சொன்னார், அதுதான் நடக்கும். அதுக்கப்புறம் அவங்க நானும் அவர்கிட்ட வந்து பார்க்குறேன் அப்படிம்பாங்க. அதனால் ஜோதிடத்தில் புகழான வார்த்தை என் வாயிலேருந்து வராது, நெகட்டிவ்னு வார்த்தை தான் வரும், உண்மையாகவே இருக்கும். அவங்களே வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, பூரா உண்மை அனுபவிச்சிட்டோம், அதுக்கு என்ன முடிவு சொல்லுங்கள், கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு வழி சொல்லுங்கள். வீட்டில் எல்லாரும் நிம்மதியாக இருக்காங்களா? பாதி பேர் கவலையோடு தான் இருக்காங்க. அந்த கவலையை குறைக்கிறதுக்கு ஆயிரம் ரூபா பரிகாரத்தில் சரி பண்ணி போடுவேன். அதுக்காக ஊரை சுற்றி கடன் பட்டு திருப்பி போயிட்டு வந்தால் பத்து ஒரு கோடி ரூபா கடன் குறைஞ்சி போயிருமா? அன்னதானம் கொடுத்துட்டா ஒரு கோடி ரூபா கடன் குறைஞ்சி போயிருமா? ஆதாரமான சொத்து இருந்து விற்றா தான் குறையும். ஐம்பது பேர்த்துக்கு அவன் சம்பளம் கொடுத்தா கூட இந்த காலத்தில் கட்ட முடியாது. ஒரு கோடி ரூபா சொத்து இருந்தால் பத்து லட்ச ரூபா தான் கடன் பண்ணணும். இருபது லட்ச ரூபா பட்டால் கூட அந்த சொத்து போயிடும். இவங்கெல்லாம் எல்லாரும் என்னங்கிறாங்க, இன்னொரு வீடு வாங்குவேன், இது வீடு அழகாக இருக்குது, அந்த வீடு அழகாக இருந்தால் அதில் வில்லங்க இருக்காதா? எத்தனை வாஸ்துக்காரர் வரட்டுமே, அந்த வீட்லேயும் ஒரு அவமான கூட்டம் கூடுறதே அங்கே நின்றுட்டே சொல்லிவிடுவேன், இந்த வீட்டில் ஒரு அவமான கூட்டம் கூடும். என்ன நாலு வாஸ்துக்காரர் வந்து எல்லாம் பாட்டு சரி நான் அனுபவிச்சுட்டு என்ன நம்பு, கரெக்டாக ஒரே மாதம் ரெண்டே மாதத்தில் ஒரு பொண்ணு ஓடி போயிடும், ஒருத்தர் தூக்கு போட்டுவாங்க. இதெல்லாம் ஏறாலும் நடந்துக்குது. அப்போ நாம் பெரிய ஜோசியர்னு காட்டிக்கூடாது. அப்படின்னு நம்மளை நம்பி வந்தால் ஐநூறுரூவா கொடுத்தா ஆயிரரூவா கொடுப்பான், கேட்காதியே. ஆயிரரூவா கொடுத்துட்டு இருக்கான், நாலஞ்சு வருஷம் கழித்து ரெண்டாயிரரூவா கொடுப்பான். அதே நான் கேட்கலையே, உங்களால் தானே நீங்கள் அந்த நிலம் வாங்குனீங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கினேன், இப்போ ரெண்டரை கோடி ரூபாய்க்கு ஒரே வருஷத்துலேயே விற்கிது, கேட்குறாங்க. நீங்கள் அன்றைக்கி சொல்லலைன்னா அந்த நிலம் வாங்க மாட்டேன். நிறையா பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், எங்கெங்கேயோ. அவங்களே தான் உண்மையை வந்து சொல்லுவாங்க, ஒருத்தர் கூட என்கிட்ட மறைக்க மாட்டாங்க. குடும்ப நாயம் எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிவிடுவாங்க. என்னடா இதெல்லாம் என்கிட்ட சொல்கிறாங்க, இல்லைண்ணா உங்கள்கிட்ட சொன்னால் தான் உண்மை, சொன்னால் தான் நாங்கள் தப்பிக்க வழி. நீங்கள் தான் அந்த இடத்த வாங்க சொன்னீங்க, ஒரு கோடி ரூபா நாற்பது லட்ச ரூபா எல்லாம் ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் பட்டு வாங்கணும். இன்றைக்கி ரெண்டு கோடி ரூபாய்க்கு விற்கும். அதுக்கு ரெண்டு கோடி விற்கணும்னு பாகமாக கேட்குறோம், ஒரு பத்தாயிரரூவா தருவாங்க. இல்லைண்ணா அது உங்களுக்கு பாவம், உங்களுக்கு அஞ்சு பத்து ரூபா தரணும் அப்படிம்பாங்க. ஒரு ஜாத்தை எடுத்த உடனே கணக்கு போட மாட்டேன், ராசி அம்சம் தான் வாழ்க்கை. எந்த பாக கேக முடக்கு ராசி எதுவுமே வாழ்க்கை கிடையாது. ராசி அம்சம் மட்டும்தான் வாழ்க்கை. அம்சம் கெட்டு போச்சுன்னா கிழிஞ்சு சொக்காயை போட்டுட்டு தான் சுற்றணும். நல்ல சொக்கா கிடைக்காது, காசு வராது. ரேஷன் அரிசி ஒரு மூட்டை இருக்கும், நல்ல அரிசி நாலு மூட்டை இருக்கும். ஆயிரக்கணக்கான ஜாத்து சொல்லியிருக்கேன். ரேஷன் அரிசி ஒரு மூட்டை வச்சுருக்கியா? ஏன்னா நான் இப்படி சட்டை போட்டிருக்கேன், நீங்கள் ரேஷன் அரிசி பேசுகிறீங்க, உங்கள் கிரகம் தான் வேலை செய்யும். அதான் நான் வருஷத்தில் மாதத்தில் முப்பதாயிரம் வட்டியே கொடுக்குறோம், ஒன்றும் பண்ண முடியல, ரேஷன் அரிசி தான் வாங்கி வச்சுக்கிறோம். இதுதான் பத்து நாலு கிலோ இருக்குது, உரம்புறம் வந்தால் போட்டு ஆக்கிக்குவோம். இதெல்லாம் முன்கூட்டி சொல்லி அவங்கள தெரியப்படுத்தி தப்பிக்க வைக்கிறது தான் ஜோசியம். அவங்க பிறந்ததுலேருந்து கடவுளை கும்பிட்றாங்க, கடவுளே எல்லாம் பார்த்துக்குவாரா? யாருக்கிட்ட போனால் ஒரு முடிவு கிடைக்கணும் அவர் அனுப்புகிறாரு. ஒரு ஜோசியிட்ட போ, ஒரு ஐயர்கிட்ட போ, பாடம் போடுற வேலை, எந்திரம் கட்டுற வேலை, அதெல்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாது. கையிலேருந்து எதுவுமே தரமாட்டேன். ஒரு சாதாரண பரிகாரம் எடுத்ததும் உனக்கு நாலு கருப்பு புடவை வருது, எடுத்து வச்சு பூஜை பண்ணு. மாதம் ஒரு தடவை கொண்டு போய் அமாவாசைக்கு ஈஸ்வரனை சுற்றி வந்து பிச்சைக்காரர் கொடு. மொத்தம் மூணு மாதத்துக்கு பன்னெண்டு புடவை கரெக்டாக என் காலை கொடுத்துட்டு கும்பிடுவாங்க. எல்லாம் ஓரளவுக்கு எல்லாமே பரவாயில்லன்னா ரொம்ப நாளைக்கு முன்ன விரோதியாக இருந்தவங்க கூட இப்போ நம்மளை வந்து பாராட்டுறோம். எத்தனையோ எக்கச்சக்கமாக மாறிடுது. அதனால் எப்போவுமே ஜோடுற வாயிலேருந்து புகழான வார்த்தை கம்மியாக தான் வரணும். ஒரு கிரகம் ஒரு கட்டத்தில் இருந்தால் அது எல்லா வேலையும் செஞ்சிருமா? மற்ற குழந்தை பிறக்கிறதுல இல்லையா? ஒம்பது கிரகம் அதில் மிச்ச எட்டு கிரகம் எங்கே போகுது? சூரியன் வந்து உச்சனாக இருந்தால் எல்லா வேலையும் செஞ்சிருமா? சூரியன் கிரகத்தில் உயர்ந்தவர், ஜனங்களை உயர்த்தி பிடிக்கணுங்கிறது அவருக்கு கிடையாது. அவர் எல்லாம் நாட்டுக்கு ஒளி கொடுக்க வேண்டியது அவர் வேலை. ஜனங்களை பெரிய பணக்காரனாகிறதுக்கு அவர் வேலை. அவர் உட்காந்துருக்கிற இடத்த பொறுத்து தான் நன்மை செய்வார். அதே நன்மை இந்த ஜாதகத்தை வந்து ஒரு குழந்தை பிறந்தா அதில் தோக்கடிச்சிருவார், இன்னொரு குழந்தை பிறந்தா ஓர விட்டே உரத்தி விட்டுருவார். அதனால் எல்லா ஜாதகத்திலையும் ஒரு ஜாதகம் காப்பாற்றுதுன்னு நம்பவே நம்பாதீங்க. குழந்தை ஜாதகம், தம்பி ஜாதகம், பேர குழந்தை ஜாதகம், இதெல்லாம் கலந்து தான் காப்பாற்றும். ஒரு ஜாதகம் எந்த காலத்துலையும் காப்பாற்றாது. ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், நாலு பன்னெண்டு கூட என்னோட ஒரு கிரகம் சேர்ந்தா ஒருத்தர் தொடர்பு வச்சுருப்பான், அவன் மனைவி நல்லா அழகாக இருப்பா, இல்லைண்ணா அது இருக்குது கெட்ட பேராக வந்துடுவான். அப்படி அந்த கிரகம் ஜோடி தான் வாழ வைக்கும், கெட்ட பேரும் வைக்கும். ஒருத்தர் கோர்ட்டில் கேஸ் நடக்குது, விவாகரத்தாகிறது கேஸ் நடக்குது, அஞ்சு வருஷம் நடக்குது. அந்த வக்கீல் ஏமாற்றிட்டு பணம் வாங்கிட்டு, ஓ நீ வச்சிருக்கிற ஒரு பித்தளக்காரன் வருது அவன், அப்படியா இல்லையா அந்த ஆள் பெரிய ஆளுனாங்களே, சரி இன்னும் ரெண்டு வருஷம் இழுத்துக்கிட்டே இருக்கட்டும், நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அந்த ஆள் வெறுப்பாயிடுச்சுன்னா வக்கீலை மாற்றிக்கா, அந்த ரசிகெல்லாம் உனக்கு கொடுத்துருவான், அவனுக்கு கொடுக்க வேண்டிய கணக்கு கட்டிவிடுவான். நாம் சொன்ன பரிகாரம் ரெண்டே மாதத்தில் இன்னொரு வக்கீல்கிட்ட போய் முடிவாயிடும். எப்படி ஆகுது?
அப்படி ஒருத்தரை காப்பாற்றி விடணும். காப்பாற்றி விட்டா நமக்கு பணம் வரும், நமக்கு மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், அவங்களுக்கு முழு சந்தோஷம் இருக்கும். நமக்கு பாதி இருந்தால் மிச்சம். வர்றவங்களுக்கு தான் அதிகமாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு வழி சொல்லணும். நாம் முழுசாக சந்தோஷமாக நல்லா தூங்குறோம், பணம் வருது, தின்னுபிட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாது. அது இயற்கை வேலை செய்கிறப்ப செய்யட்டும். மற்றவங்களை வாழ வைக்கிறது தான் ஜோதிடம். கடவுள் எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாரும் எந்த கோயில் வேணாலும் போங்க. ஒரு பத்தாயிரம் ஒரு லட்சம் இருந்தால் தான் குறையும். ஒரு கோடி ரூபா இருந்தால் எந்த கடவுளும் வருமானத்தில் அந்த கடனை கட்டவே முடியாது. ஒரு சொத்து இருந்து விற்க வேண்டியதான். யாராவது கட்டினேன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஐம்பது பேர்த்துக்கு சம்பளம் தருவான், கட்டினானான்னு கேளுங்க. ஐம்பது பேருக்கு சம்பளம் தரனா அந்த சம்பளத்தில் ஒருத்தனோட தான் நானும் இருக்கேன். இதுக்கு பேர் எனக்கு ஓனரும்போம். ஒரே கட்டத்தில் தெரிஞ்சு போயிடும். அந்த நெகட்டிவ் வார்த்தை தான் என்னை இது வரைக்கும் காப்பாற்றிட்டு வருது. புகழான வார்த்தை எந்த காலத்துலையும் காப்பாற்றாது. அந்த ஜோசிட்டுமா அந்த நாய் பொறுத்திருக்குதுன்னா என் பொண்ணு ஆறு மாதத்துலேயே வீட்டுக்கு வந்துருச்சு. நாய்ங்கிற பேர் என்கிட்ட ஏராளமான ஆளுங்கிட்ட வந்திருக்குது. அந்த பேர் நமக்கு வரக்கூடாது. நம்மளையும் சாதாரணமாக சொல்லிவிடுவாங்க. இந்த நாய்கிட்ட தான் பார்த்தேன், அவனும் அப்படி வச்சுக்காங்க, போர்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, விசிட்டிங் கார்டும் கிடையாது, ஒரு சாமி போட்டால் கூட இல்லை. எப்படி அந்த ஆளுக்கிட்ட தான் பார்த்தேன். நம்மகிட்ட பார்த்து நல்லா இருந்திருந்தால் நம்மளை கையெடுத்து கும்பிடுவோம். ஒரு ஐநூறுக்கு ஆயிரம் தருவோம். அந்த ஆயிரம் ரூபாயில் நமக்கு மயக்கம் வந்துருமா? அவங்க நல்லா இருக்கிறதுல தான் நமக்கு மகிழ்ச்சி வரும். காசை பார்த்து மகிழ்ச்சி படக்கூடாது. காசு வந்துட்டு போகிற காசு நிற்கிறதுக்கு வழி சொல்லணும். ஆயிரம் ரூபா வந்து ஐநூறுரூவா நிற்கிறதுக்கு, வீட்டு வீட்டுக்கு அந்த ஐநூறுரூவா நிற்கிறதுக்கு வழி சொல்லணும். கேட்டு பாருங்கள், நான் சொல்கிறேன் நிற்கதா இல்லையா பாருங்கள். இன்றைக்கி ரெகுலராக முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறியா, பத்தாயிரரூவா நிற்கிறதுக்கு நான் வழி சொல்கிறேன். அது எவ்வளோ பெரிய வில்லங்க இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண நோயை டாக்டர் கண்டுபிடிக்க முடியல. நாலு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அந்த வில்லங்கரங்க இருந்தால் ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு போனால் அந்த டாக்டர் மூளை கரெக்டாக வேலை செய்யும். அதான் டாக்டருக்கு படிச்சிருந்தா கரெக்டாக வேலை செஞ்சிருமா? நம்ம நேரம் கெட்டு போயிருந்தால் அவன் என்ன பண்ணுவான்? நாலு இடத்துல சுற்றிக்கிட்டே திரிய வேண்டியதான். கார் பேசி இப்படி கோயம்புத்தூர் போய் பெங்களூர் போயிருக்கான், அப்போலாவுக்கு போயிருக்கான், எத்தனையோ பேர் இருக்காங்க. நீ இதை எடுத்து நேற்று கூட ஒரு பொண்ணு எட்டு மாதம் முழுவா இருக்குது, வயிற்றால போகுதுன்னா எல்லாம் கவலையோடு இருக்கோம். நாங்கள் அஞ்சு கிலோ கோதுமை வாங்கி சாயங்காலம் டாக்டர் உண்மையை கண்டுபிடிவாங்க. சாயங்காலம் எனக்கு பொண்ணு வருதே, இல்லை நான் சரியாக போச்சு, திருப்தியாக இருக்குது, அந்த பொண்ணு மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு உக்காந்துக்குச்சு. அப்போ என்ன நம்ம என்ன கடவுளா? அதில் குற்றம் இருக்குது, கிரகம் காப்பாற்றுது, நம்ம ஒன்றும் காப்பாற்றலை. அந்த கிரகத்துக்கு என்ன பரிகாரம்? பரிகாரங்கிறது உண்மைதான். மந்திரவாதிட்டு போகக்கூடாது, ஒரு எந்திரம் கட்டக்கூடாது, யாரும் மந்திரிச்சு துண்ணூறு கொடுத்தா இடக்கூடாது. நான் இங்கே வந்து கோயில் இட்டேன். இயற்கையாக வர்றது தான் கோயிலில் கொண்டு கொடுக்கணும். அதுவும் புதுசாக கட்டுற கோயிலில் பலிக்காது. ஆதியில் கட்டுற ஈஸ்வரன் கோயிலில் தான் எல்லாமே பலிக்கும். நாலு கிலோ குங்குமம் வாங்கி வைக்கும் பையன், உன் உடம்புல இருக்கிற குங்குமம் பூரா டாக்டர் கண்டுபிடிவாங்க. மூணு தடவை நாலு கிலோ வாங்கி வைப்பாங்க. கரெக்டாக நடந்து வருவாங்க வேகமாக. எண்பது வயசு ஆளுங்க அறுபது மாதிரி நடந்து வருவாங்க. ஆனால் என்னென்னா அதே டாக்டர் தான் அஞ்சு வருஷமாக பார்க்குறேன். இந்த குங்குமம் கொடுத்த வாட்டி எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னா எல்லோரும் தூங்குறாங்க நல்லா, பிள்ளைங்கள்லாம் குறும்பு குறையுது அப்படிம்பாங்க. ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கட்டுமே, எழுபத்தையாயிரம் ரூபா வட்டிக்கே போயிடும். உடனே சொல்லுவேன், ஆமாம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் தெருவுக்கே தெரியும், பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருப்பாங்க. அதை ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க? பள்ளிக்கூடம் படிக்க பிள்ளைங்களுக்கு பணம் கட்டுறது கூட சரியாக இது வர மாட்டேங்குது. ஒன்றரை லட்ச ரூபா சம்பளங்கிற அதெல்லாம் வெளியே போயிருந்தா யாருமே இது வரைக்கும் சொல்லலை. நல்லா இருக்குது உனக்கெல்லாம் இன்னும் வீடு மேலே வீடு வாங்க வேணும்னு சொன்னாங்க. நான் வட்டியை கொடுத்துக்கிட்டு இப்போ வேற ஆளாக இருக்கேன். பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட கடன் வாங்கி தான் கட்டிகிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி எத்தனையோ இருக்குது. என்கிட்ட நெகட்டிவ் வார்த்தை தான் வரும், அது உண்மையாகவே இருக்கும். பத்து வாரத்தில் எட்டு பலிக்கும். அவங்க அனுபவிச்சுட்டு மறுபடியும் என்கிட்ட வந்தே தீருவாங்க. எந்த ஜில்லாவில் இருந்தாலும். ரெண்டு மூணு மாதம் கழிச்சு அண்ணா உங்கள்கிட்ட ஏற்கனவே வந்தேண்ணா, இது பக்கத்து வீட்டுக்காரரு சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்னை உடனே கூட்டி போனார். ஐநூறுரூவாய்க்கு கொண்டு வந்துடுவாங்க. நாலு சார்ந்து பார்த்தா இன்னொரு ஐநூறுரூவா கொடுமை, கொடுக்கலாம் போ. ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா அந்த பேச்சே என்கிட்ட கிடையாது. வாட்ஸ்அப்பில் இது பேசணும் ஒட்டி ரெண்டு மூணு வருது, எனக்கு எடுக்க தெரியாது. இன்னொருத்தர் தான் எடுத்து தர சொல்லுவேன், அவங்க தான் கட்டத்தை சொல்லுவாங்க. அதுலேருந்தே கட்டத்தை பார்த்த உடனே பலன் சொல்லிவிடுவேன். வருஷம் என்ன திசை என்ன அந்த பேச்சே வரக்கூடாது. கட்டத்தில் ஒம்பது கிரகம் இருக்கா, அம்சத்தில் இருக்கா, நீ இந்த வெள்ளங்கத்தோடு பிழைக்கிற, ஏற்கனவே உனக்கு ஒரு மனைவி இருந்து ஓடி போயிடுச்சா விட்டுட்டு ஒரு குழந்தையோட. ஆமாம் ஆமாம், பெங்களூர்லேருந்து நேற்று ரெண்டு ஜாதகம், ஏற்கனவே ஒரு மனைவி இருந்து விட்டுட்டு போயிடுச்சா, என்னன்னா நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படி சொல்கிறீங்க, ஒரு குழந்தையோட விட்டு இன்னொருத்தர போயிடுச்சு, மறுபடியும் ஒன்று நீ விரும்பி ஏற்றுக்கிட்டு அதுவும் வில்லங்கம் பண்ணுதா? ஆமாம் அதுவும் பண்ணுது. அப்படி எடுத்து சொல்லணும். அந்த குற்றத்துலேருந்து காப்பாற்ற என்ன வழி? ஒரு மணி வாங்கி வைப்பேன். இப்படி மணி கோயிலில் அடிக்கிற மணி ஒன்று ஒரு ஐநூறு அறநூறு இருக்கும், வாங்கி போய் ஆறு மாதத்துக்கு பூஜை பண்ணேன், உன் வெள்ளங்கம்லாம் தீரும்பேன். அதை அடிக்கக்கூடாது, அப்படியே வச்சுருக்கணும் பூஜை ரூம்லேயே, கரெக்டாக தீர்ந்து போயிடும். ஒரே மாதம் எனக்கு போன் அடிப்பான். ஆனால் அது கொஞ்சம் பரவாயில்லையா தெரியுதுன்னா அந்த மணி ஆறு மாதம் வச்சுருந்தா சொன்னேன். ஒரு சிலர் ரங்கனார் வேஷ்டி மூணு வரும், பெரிய வில்லங்கத்துக்கு தீரும். ரெண்டா கட்டி இருக்குது ஆப்ரேஷனாமா, உனக்கு மூணு வேஷ்டி வருது வாங்கி வை, அந்த கட்டி கரைக்கிறதுக்கு ஒரு ஆஸ்பத்திரி வரும், அதெல்லாம் சரியாக போயிடும். மறுபடியும் அவங்க வந்து கையெடுத்து கும்பிடுவாங்க. இது பிடிச்சிருந்தா ரெண்டு ஒன்று எடுத்துங்க. இவ்வளோதான் எனக்கு பேச தெரியும். நன்றி, வணக்கம்.
சேலத்தை சேர்ந்த சண்முக ஐயா வந்து ஜோதிட க பொது கருத்துக்களை ரொம்ப அருமையாக பேசினாங்க. அவருக்கு மன்றத்தின் சார்பாக வருக வர பாராட்டுகளையும் வரவேற்புகளையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே.